நம்ம கனகாம்பாள் பாட்டிக்கு மொத்தம் ஆறு பிள்ளைங்க, மூணு பசங்க, மூணு பொண்ணுங்க. குடும்ப சண்டை காரணமா இருபது வருஷமா Erode மாவட்டம் வீரப்பன் சத்திரம் பகுதியில வாடகை வீட்டுல தங்கி இருக்காங்க. இத்தனை பிள்ளைங்க இருந்து ஒருத்தர் கூட பாட்டியை கண்டுக்கல. மூத்த மகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் பாட்டிக்கு ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காரு. என்னன்னு தெரியுமா?
முதல் எனக்கும் எனது அம்மாவுக்கும் எந்தவித தொடர்பும் உறவும் கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குல்லங்க. சின்ன சின்ன வேலை செஞ்சு வயித்து பசி ஆத்திக்கிட்டு வந்த பாட்டிக்கு திடீர்னு பக்கவாதம் வந்து வலது கை செயல் இழந்துருச்சு. அதனால வேலைக்கு போக முடியல. வீட்டு வாடகை கட்டி மூணு மாசம் ஆகுது. அதனால வீட்டோட ஓனர் வீட்டை காலி பண்ண சொல்லி கரண்ட்டை கட் பண்ணி விட்டு வீட்டுக்கு மேல இருக்க கூரையில இருக்க ஓடுகளை கொஞ்சம் கொஞ்சமா கழட்டியிருக்காரு. அதனால மழை பெய்யறப்போ மழையில நனைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க பாட்டி. எழுந்து நடக்க முடியாம படுக்கையிலேயே மலம் கழிக்கிறது, யூரின் போறதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க பாட்டி. அப்பதான் நம்ம அட்சயம் தன்னார்வலர்கள் பாட்டியை Rescue பண்ணி சோலார்ல இருக்க அட்சயம் ஹோம்ல சேர்த்து பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. செலிப்ரேஷன் ஆக்டிவிட்டீஸ்னு எல்லாத்துலயும் கலந்துகிட்டு சந்தோஷமா இருந்தாங்க பாட்டி.
நோ நொடி இல்லாத வாழும் வாழ்க, நூறாண்டு வாழ்க. இருக்கணும், எல்லாத்தையும் நல்லா பேசு. சமையல் கூட ஆக்குவப்பா, பிரியாணி சோறு ஆக்கணும்னா நீ திங்க மாட்டேன், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இங்கே ஹோமு கட்டி நாம் இங்கே வர போகிறோம்.
வாரம் வாரம் நான் இங்கே வந்து செத்து போவேன், நான் நல்லா இருப்பேன்.
அப்பப்ப பிள்ளைகளை நினைச்சு கவலைப்பட்டாங்க பாட்டி.
மண்ணுக்கு ஒரு பாரமா, மரத்துக்கு ஒரு இலையா பாரமா, கொடிக்கு காய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தைக்கு தாய் பாரமா.
பாட்டிய மறுபடியும் எங்க குடும்பத்தோட சேர்த்து வைக்கலான்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தோம். ஆனா பாட்டியோ நம்ம அட்சயம் இல்லத்திலேயே நிம்மதியா இயற்கை எய்துனாங்க. இவ்வளோ நாள் பாட்டி உயிரோட இருக்கப்போ கண்டுக்காத பிள்ளைங்க அவங்க இறந்த அப்புறம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒண்ணு இருக்கிறப்போ அதோட அருமை தெரியாது, இல்லாதப்பதான் புரியும். அதனால தயவு செஞ்சு உறவினர்களை பத்திரமா பாத்துக்கோங்க. அவங்கள அனாதையா விட்டுறாதீங்க. அவங்களுக்கு நம்ம மட்டும்தான் இருக்கோம்.